ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம எம்வி விலாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க ஒரு தக்காளி ஊறுகாய் தாங்க. இந்த தக்காளி ஊறுகாய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஈஸியாக நம்ம வீட்டில் ரெடி பண்ணிக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே பாருங்கள். ஒரு அரை கிலோ தக்காளிக்கு நல்லா கழுவி ஈரமே இல்லாமல் தொடச்சி எடுத்து வச்சுட்டேங்க. இதை இப்போ நறுக்கணுங்க. நறுக்கிறது வந்து அந்த தண்டு பகுதி கெட்டியாக இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு நறுக்கி வச்சுருக்கேங்க. இதுக்கு தேவை வந்து நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு, பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளிங்க. குறைஞ்சது ஒரு நூறு கிராம் வருங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு இருபது காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதெல்லாம் வறுக்கணும். வாங்க, ட்ரையாக தான் வறுத்து எடுக்கணும். அதுக்கு வாணலை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகமும் போட்டு இந்த மிளகாயும் போட்டு வறுத்தெடுங்க. எல்லாத்தையும் வறுக்கும் போது அந்த மிளகாய் சூடானதையும் எடுத்து வச்சுட்டு இதை நல்லா வறுத்து எடுத்திங்கன்னா கருக விடக்கூடாதுங்க. சிம்மில் வச்சு பொறுமையாக வருங்க. அப்போ இது நல்லா பொரிஞ்சு வரும்போது இதை ஒரு பிளேட்டுக்கு எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருங்க. பொரிஞ்சு வரும்போது எடுத்து வச்சுட்டு திரும்பவும் அந்த மிளகாயை போட்டு நல்லா வறுத்து எடுத்துருங்க. ஏன்னா ஆல்ரெடி நல்லா சூடாயிடுச்சு. இதையும் வறுத்து எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு அதே வாணலை வச்சு ஒரு அரை கப்பு கொஞ்சம் கம்மியாக நல்லெண்ணெய் தாங்க பெஸ்ட்டு. ஊறுகாயை பொறுத்த வரைக்கும் நல்லெண்ணெய் தான் ஊற்றி அந்த எண்ணெய் காஞ்சதும் நறுக்கின தக்காளியை அதில் போட்டுருங்க. போட்டு அப்படியே கிளறி விடுங்க. ஃப்ளேம் வந்து சிம் ரொம்ப குறைச்சும் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. சிம்முக்கு மேலே மீடியம் ஃப்ளேமுக்கு கீழே அப்படி வச்சு பொறுமையாக இதையே கிளறணுங்க. குறைஞ்சது இது வந்து ஒரு இருபது நிமிஷமாவது கிளறி ஆகணும். இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுறோன்னா அந்த புளியை வந்து நார் அந்த தோல் எதுவுமே இல்லாமல் அந்த புளியம் கொட்டையெல்லாம் இல்லாமல் எடுத்து அந்த தக்காளியோடு போட்டுருங்க. போட்டு இதையும் அப்படியே கிளறி விடுங்க. இருபது நிமிஷமாவது இது நல்லா அந்த எண்ணெயில் இந்த தக்காளி தண்ணி விட்டு வர்றதில் வேகணுங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். தண்ணிக்கே வந்து இதில் வேலை இல்லை இந்த ஊறுகாயை பொறுத்த வரைக்கும். தண்ணி பட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஊறுகாய் வந்து கெட்டுடும். ஆறு மாதத்துக்கெல்லாம் வைக்க முடியாது தனியாக. அதனால் இதை நல்லா கிளறி விடுங்க. இப்போ இதை கிளறி விட்டு இந்த புளியெல்லாம் பீசஸாக எடுத்து போட்டு கிளறி விட்டுட்டு இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவு உப்பையும் இதிலே போட்டுருங்க. நல்லா எந்த அளவு தேவையோ அந்த அளவு போடுங்க. இதுக்கு வந்து ஊறுகாயை பொறுத்த வரைக்கும் கல் உப்பு தான் பெஸ்ட்டுங்க. கல் உப்பை போட்டு நல்லா கிளறி விடுங்க. இருபது நிமிஷமாவது இருக்கணும். அப்பப்போ இதை கிளறி விட்டுட்டே இருங்க, அடி பிடிக்காமல். அடிக்கணும் கெட்டியாக உள்ள பாத்திரத்தில் வச்சிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லை இந்தமாரி நான்ஸ்டிக்கில் வச்சுக்கோங்க. வச்சு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு இது ஆகும்போது சைட் பை சைடு நம்ம ரெடி பண்ணிடலாங்க. நீங்கள் பாருங்களேன், ஒரு ரெண்டு கட்டி பூண்டு எடுத்திருக்கேன், பெரிய பல்லு உள்ளது. அந்த மேல் தோலை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை வந்து மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இதுவும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஓரளவு நல்லா பார்த்திங்களா, அந்த தக்காளியோட பீஸே தெரியாமல் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்மாஷ் ஆகி வந்துருச்சு.
அப்படியே இப்போ இதை என்ன பண்ணால் எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள் நல்லா வெந்ததும். இதை எடுத்து இறக்கி அடுப்பில் இருந்து ஆஃப் பண்ணி இறக்கி ஆற வச்சுருங்க. நல்லா ஒரு மணி நேரமாவது ஆறணுங்க. அதுக்கப்புறம் அதை மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துருவோம். இப்போ அதே வாணலை வச்சுக்கிட்டு நல்லா ஒரு அரை கப்புக்கு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. நல்லெண்ணெய் தாங்க, திரும்பவும் சொல்கிறேன், நல்லெண்ணெய் தான் ஊற்றணும் ஊறுகாயை பொறுத்த வரைக்கும். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு பொரிஞ்சதும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் விட்டு எடுத்து வச்சுருக்கோம்ல பூண்டு, அதை போட்டு நல்லா கிளறுங்க. பாருங்கள், இந்த அளவு கோல்டன் ப்ரௌனாக வரும்போது நம்ம இந்த ஆற வச்சதை அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, தக்காளி புளி உப்பெல்லாம், அதை எடுத்து இப்போ இதில் கொட்டிடுங்க. தண்ணியே ஊற்றக்கூடாதுங்க, அப்படியே தான் அரைச்சி எடுத்து போடணும். மிக்சி ஜாரில் இருக்கிறதையெல்லாம் ஒரு ஸ்பூன் வச்சு வழித்து எடுத்து போட்டுடுங்க. பாருங்கள், அந்த பூண்டு இந்த தக்காளி இது எல்லாம் கலந்து நல்லா வரணுங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு இந்த வெந்தயம் ஜீரகம் கடுகு மிளகாயெல்லாம் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் பவுடராக்கி போட்டுட்டு காஷ்மீரி சில்லி பவுட்ரு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கலருக்காக, இந்த கலர் நல்லா கொடுக்கறதுக்காக காஷ்மீரி சில்லி பவுட்ரு ரெண்டு ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா கலக்குங்க. நல்லா கலந்து விட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்குங்க. தூளும் போட்டு ஒரு ரெண்டு மூணு பீஸ் வந்து வெல்லம் போடுங்க. இதில் இந்த வெல்லம் இனிப்புக்காக கிடையாதுங்க. உப்பு காரம் புளி எல்லாம் கரெக்டாக ஈவனாக பேலன்ஸ் பண்ணி கொடுக்க நல்லா கிளறி விடுங்க. இதுலேயும் இருபது நிமிஷம் இருக்கணுங்க. இருபது நிமிஷம் கிளறுனா இந்த எண்ணெய் எல்லாம் ஓரத்தில் பிரிஞ்சு வருது பாருங்கள். அப்போ எடுத்து வச்சு ஆற வச்சு ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிடலாங்க. வெளியவே வச்சிங்கன்னா குறைஞ்சது மூணு மாதம், ஃப்ரிட்ஜில் வச்சா ஆறு மாதங்க. இட்லி சப்பாத்தி தோசை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட எல்லாம் சூப்பராக இருக்குங்க. அதோடு பாருங்கள், நான் ஒரு கோலம் பின் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதுவும் ஈஸியான கோலங்க, சீக்கிரமாக போடலாம். நீங்களும் அதை பார்த்துட்டு அதேமாரி போட்டு பாருங்கள். இந்த தக்காளி ஊறுகாய் வந்து நீங்கள் செஞ்சு வச்சுட்டு ஈவன் வெளியே எங்கேயாவது ட்ராவல் டைம் கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. எடுத்துக்கிட்டு இட்லி சுட்டு எடுத்துட்டிங்கன்னா தொட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த கோலமும் ரொம்ப ஈஸியான கோலம், இதையும் போட்டு பாருங்கள். நல்லா நாளைக்கு மார்கழி ஒன்று தொடங்குதுங்க. எல்லாத்தையும் நீங்கள் கோலம்லாம் போட்டிருக்கிறதெல்லாம் நீங்களும் வாசலில் போடுங்க. இதை வந்து நான் கலர்லேயும் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த தக்காளி ஊறுகாயை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. கோலம் எப்படி இருக்குன்னு போடுங்க. நான் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். தக்காளி ஊறுகாய் எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள், சரிங்களா? Okay, thank you.